அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான ஒரு ரெசிபி கூட வந்திருக்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி தக்காளி சாதம். நம்ம சேனலில் வர எல்லா ரெசிபியும் மாதிரி ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். பசங்களுக்கு லஞ்சை பேக் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிடும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளரில் அளவு எடுத்துருக்கிறேன். இதுக்கு நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி எடுத்திருக்கேன். ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். குதிரைவாலி சாதமாக செய்ய போகிறதுனால நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இதே கஞ்சியாக கூழாக இந்த மாதிரி கிண்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா நைட்டே ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சாதமாக செய்கிறனால ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊறுற டைமில் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் தான் செய்ய போகிறனால பெருசாக நறுக்கிற வேலையும் இல்லை. வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணாலே போதும். அது கட் பண்ணுறதுக்குள்ளே இது ஊறிடும். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்கிறேன். குக்கரில் செய்யணும்னு அவசியம் இல்லை, கடாயில் கூட நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். குக்கரில் செஞ்சால் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு நான் குக்கரில் தான் செய்கிறேன். இதில் டூ டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பின்னாடி ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கலர் லேசாக சேஞ்ச் ஆனோன்னே நம்ம வந்து பச்சை மிளகாய் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு பத்து சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் நாலு சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் நல்லா மசிஞ்ச பின்னாடி நாலு மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளியை நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்து அதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த குதிரைவாலி அரிசியை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி சேர்த்தோம் இல்லையா, அதனால மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லையும் ஒரு விசில் மீடியம் ஃப்ளேம்லையும் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு விசில் போனோன்னா ஓப்பன் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இதில் கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் உங்கள் இஷ்டம், நீங்கள் சேர்த்துக்கலாம். பசங்களுக்காக நான் அதை எதுவுமே சேர்க்கலை. பச்சை மிளகாவுமே கீராமல் சேர்த்துருக்கேன் குழந்தைங்களுக்காக. இதுக்கு சைடிஷாக முட்டை தொக்கு, காளான் தொக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெரைட்டி இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைக்கி நான் பிரண்டை துவையல் அதுக்கப்புறம் காளான் தொக்கும் செஞ்சுருந்தேன். இந்த தக்காளி சாதம் கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நார்மலாக நம்ம தக்காளி சாதம் செய்கிற மாதிரியே தான் இந்த மெத்தடும். ஆனால் தண்ணி அளவு கொஞ்சம் வேக வைக்கிற அளவு மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்யணும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் இதெல்லாம் நீங்கள் தக்காளி சாதத்தில் சேர்த்தா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது மைல்டான மசாலாவில் சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன். அவ்வளோதான். இதே மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.